முகத்தில் எப்போதும் துருதுருப்பு இருந்து கொண்டே இருக்கும். சிரிப்பு எப்போதும் செந்தாமரையாய் சிவக்கும். அடக்கமான அழகும் ஆரவாரமான நடிப்பும் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது. தமிழ் மட்டும் அல்லாமல் மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தவர் மாபெரும் நடிகை அசின் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை அசின் அவர்கள் 1985ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தார். சைரோ மலபார் கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தவர். இவரின் பெற்றோர் யோசப்பு தொட்டும்கள், செலின் தொட்டும்கள் ஆகியவர்கள். தொடுபுழாவைச் சேர்ந்த இவரது தந்தை யோசப் தொட்டும்கள் பல தொழில் நிறுவனங்களை நிர்வகித்து வந்தார். தற்போது அவர் மகளின் திரைப்படங்களில் அவருக்கு உதவியாகவும் கொஞ்ச காலம் பணியாற்றினார். அசின் அவர்களின் வெளிநாட்டு படப்பிடிப்புகளில் அசினுடன் செல்வார். அசினின் தாயார் செலின் தொடும்கல் தனது மகளுடன் வசிப்பதற்காக கொச்சியிலிருந்து சென்னைக்கும் அங்கிருந்து மும்பைக்கும் தொடர்ந்து இடம் மாறிக்கொண்டே இருப்பார். இருப்பினும் அவரது தனது மருத்துவ தொழிலை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அசின் அவர்களின் தாயார் ஒரு மருத்துவர் ஆவார். தனது பெயரின் பொருள் தூய்மையானது, களங்கமில்லாதது என்று அசின் கூறியிருக்கிறார். தனது பெயரில் இருக்கும் முதல் எழுத்து ஆ சமஸ்கிருதத்தில் இருந்து வந்தது என்றும் அதற்கு இல்லாதது என்று பொருள் என்றும் சின் என்பது ஆங்கிலத்திலிருந்து வந்தது என்றும் கூறியிருக்கின்றார். இவர் சிறந்த பரதநாட்டிய கலைஞராவார். சத்யன் அந்திக்காடின் என்ற மலையாள திரைப்படமான நரேந்திர மகன் ஜெயகாந்தன் வகா படத்தில் 15வது வயதில் துணை பாத்திரத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் 2001ஆம் ஆண்டு வெளியானது. பின்னர் ஓராண்டு காலம் படிப்பில் கவனம் செலுத்திய அசின் அம்மா நன்னா ஓ தமிழ் அம்மாயி என்னும் தெலுங்கு திரைப்படம் மூலம் மீண்டும் திரையுலகுக்கு திரும்பினார். அவரது முதல் தெலுங்கு மொழி படமான இதில் ரவி தேஜாவுக்கு இணையாக தமிழ் பெண் கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் இவருக்கு சிறந்த தெலுங்கு நடிகைக்கான பிலிம்பேர் விருதினை பெற்றுத் தந்தது. அதே ஆண்டில் சிவமணி என்ற தனது இரண்டாவது தெலுங்கு திரைப்படத்தில் நாகார்ஜுனாவுக்கு இணையாக இவர் நடித்ததற்கு சந்தோஷம் சிறந்த நடிகை விருது, சந்தோஷம் சிறந்த நடிகைக்கான விருதினை வென்றார். இதனை அடுத்து இவர் நடித்த லட்சுமி நரசிம்மா மற்றும் கர்சனா ஆகிய இரண்டு தெலுங்கு திரைப்படங்களும் வெற்றி படங்களாக அமைந்ததோடு தெலுங்கு திரையுலகில் ஒரு முன்னணி கதாநாயகியாக இவரது இடத்தை வலுப்படுத்தியது. தமிழ் மொழியில் அசினின் முதல் படம் எம் Kumaran son of Mahalakshmi. இதில் இவர் ஜெயம் ரவிக்கு இணையாக நடித்தார். இது அம்மா நன்னா ஓ தமிழா அம்மையி படத்தின் தழுவல் திரைப்படமாகும். தமிழில் அறிமுகமான இந்த முதல் திரைப்படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. 2005ஆம் ஆண்டு கஜினி திரைப்படத்தில் அவரது பாராட்டத்தக்க நடிப்பிற்காக பிலிம்பேர் சிறந்த நடிக்கான விருதையும் பெற்றார். 2005ஆம் ஆண்டு கஜினி திரைப்படத்தில் அவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. அவரும் ரசிகர்களால் பாராட்டப்பட்டார். முன்னணி கதாநாயகியார் தமிழில் உயர்வதற்கு அந்த படம் ஒரு உறுதுணையாக இருந்தது. 2006ஆம் ஆண்டு அஜித் அவர்கள் நடித்த வரலாறு திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 2007ஆம் ஆண்டு விஜய் அவர்களுடன் Pokkiri திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. 2008ஆம் ஆண்டு மீண்டும் surya அவர்களுடன் வேல் திரைப்படத்தில் நடித்தார். அதே 2008ஆம் ஆண்டு Kamalahasan அவருடன் Thasavatharam திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு ஆரம்பத்திலிருந்தே jayam Ravi, surya, Ajithkumar, விஜய், Kamalahasan என தொடர்ந்து முன்னணி கதாநாயகருடன் நடித்ததால் இவரும் முன்னணி கதாநாயகியாக தமிழ் சினிமாவில் உயர்ந்தார். தமிழ் கஜினி திரைப்படத்தின் இந்தி தழுவலான கஜினியின் மூலம் அசின் இந்தி திரையுலகில் கால் பதித்தார். இதன் மூலம் பிலிம்பேர் சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதையும் பெற்றார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்து நின்றவர். அதே ஒன்று இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் முன்னணி கதாநாயகியாக புகழ்பெற்று விளங்கியவர். 2016ஆம் ஆண்டு ஜனவரி 18ஆம் தேதி மைக்ரோமேக்ஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் ராகுல் சர்மா என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்த பிறகு அவர் சினிமாக்களில் நடிப்பதையும் நிறுத்தி கொண்டார். ஆனால் அவர் நடித்த திரைப்படங்கள் இன்றும் பெரிதும் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அசின் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். காவலன் விஜய் அவர்களுடன் இயக்குனர் சித்திக் அவர்கள் இயக்கி வடிவேலு அவர்களுடன் சேர்ந்து நடித்த காவலன் திரைப்படம் 2011ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வெளியானது. Thasavatharam Kamalahasan அவருடன் நடித்த இந்த திரைப்படத்தை KS Ravikumar அவர்கள் இயக்கினார். 2008ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியானது. ஆழ்வார் இயக்குனர் செல்வா அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படம் 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வெளியானது. அஜித் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தார் இந்த திரைப்படத்தில். வேல் surya அவர்கள் கதாநாயகனாக நடிக்க ஹரி அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படம் 2007ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி வெளியானது. Pokkiri விஜய் அவர்கள் கதாநாயகனாக நடித்து பிரபுதேவா அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படம் 2007ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆனது. வரலாறு. அஜித் அவர்கள் கதாநாயகனாக நடித்து KS Ravikumar அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படம் 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி வெளியானது. ullam ketkume இந்த திரைப்படத்தை ஒளிப்பதிவாளராக இருந்த ஜீவா அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படம் 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி வெளியானது. சிவகாசி விஜய் அவர்கள் கதாநாயகராக நடித்த இந்த திரைப்படத்தை இயக்குனர் பேரரசு அவர்கள் இயக்கியிருந்தார். 2005ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி வெளியானது. மஜா இயக்குனர் ஷபி அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படத்தில் விக்ரம் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படம் 2005ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி வெளியானது. கஜினி AR Murugadoss இயக்கிய இந்த திரைப்படத்தில் surya கதாநாயகனாக நடித்திருந்தார். 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி வெளியானது. இவ்வாறு பல திரைப்படங்களில் அவர் நடித்து புகழ் பெற்றார். இவர் நடித்த திரைப்படங்கள் அனைத்தும் வெற்றி படங்களாகவும் முக்கியத்துவம் பெற்ற திரைப்படங்களாகவும் இருந்தது. அந்த அளவிற்கு இந்திய சினிமாக்களில் தன் திறமையாலும் உழைப்பாலும் அழகாலும் மாபெரும் கதாநாயகியாக தனி முத்திரை பதித்தவர் நடிகை அசின் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.